சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
அனைவருக்கும் வணக்கம். ஆதித்தமிழர் தற்காப்பு கலைக்கோயில் பயிற்சி மையத்திலிருந்து சுற்றுமுறை, நிறைய சுற்றுமுறைகள் உண்டு. அந்த ஒவ்வொரு சுற்றுமுறையை பற்றி நம்ம அடிப்படையிலிருந்து ஒவ்வொரு சுற்றுமுறையாக பதிவு போட்டுட்டு இருக்கிறோம். அதே வரிசையில் இப்போ நம்ம வந்து கை மாற்றி செய்யக்கூடிய சுற்றுமுறை. இது சுற்றுக்கு வந்து ஒரு மிக அடிப்படையான நம்ம ஒரு நடுக்கம்பு சுற்றுமுறை தனித்திறனில் அல்லது நம்ம ஒரு விழா நேரங்களில் செய்யும்போது முதல்ல எடுத்து செய்யக்கூடிய சுற்று இதுதான். இது எளிமையாக இருக்கும். அது எப்படி செய்யணுன்ற முறையை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பயிற்சிக்குள்ளே போகலாம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கையில் நம்ம மேல் வாரல் கீழ் வாரல் பார்த்தோம். அதே அதே சுற்று முறையில தான் கை மாற்றி செய்யக்கூடிய ஒரு முறை. இப்போ கை நடுக்கம்பையும் பிடிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மேலே கொஞ்சம் சற்று அதிகமாக விட்டுட்டு கூட பிடிக்கலாம். இப்படி நம்ம இது மேல் வாரல் செய்யறோம். இப்போ இதை நம்ம கை மாற்றி செய்ய போகிறோம். கை மாற்றும் போது சில விதிமுறைகள் உண்டு. அதை நம்ம பின்பற்றோம்னா கம்பு வேகமாக சுற்ற முடியும், கம்பு அதே நேரத்தில் விழாமல் இருக்கும். சில பேர் கம்பு மாற்றி மாற்றி செய்வாங்க, கை மாற்றி மாற்றி தான் கை மாற்றக்கூடிய முறை. இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யும்போது ஒரு சில நொடிகளை வந்து கம்பு நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். இதே நம்ம அந்த விதிமுறையோடு நம்ம செய்தோம்னா கம்பு வேகமாகவும் சுற்ற முடியும், நம்மளோட கம்பு கீழே போட முடியாது. கரெக்டாக நம்ம கேட்ச் பண்ணலாம். இப்போ அது எப்படி கேட்ச் பண்ணலாம் அந்த முறையை பார்க்கலாம். இப்போது கம்பு மடக்கிறோம், திருப்பிட்டோம். இப்போ உங்களை உள்ளங்கை, இந்த உள்ளங்கை உங்கள் முகத்தை பார்த்தவாறு இருக்கணும். எந்த கை நம்ம கையை மாற்ற போகிறோமோ அந்த கையும் உள்ளங்கை பார்த்த மாதிரி நம்ம முகத்துக்கு நேராக தான் இருக்கணும். சில பேர் இப்படி வாங்குவாங்க, அது தவறு. கை மடக்கி இருக்கணும். அதாவது கட்டை விரலும் கட்டை விரலும் எதிர் எதிர் திசையில் இருக்கணும். இந்த இது கட்டை விரல், இப்போ இந்த கட்டை விரல் கம்பு வாங்கணும். தூரத்தில் வாங்கக்கூடாது, கம்புடைய நெருக்கமான தான் வாங்கணும். வாங்கிட்டு சுற்றி எடுத்துட்டு அடுத்த திசைக்கு வரும்போது நம்ம உள்ளங்கை கீழே இருக்கிற கை தெரியுது. இந்த கையும் மேலே வாங்கக்கூடாது, கீழே தான் போகணும். நல்லா கவனமாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் வாங்கணும். கம்பு சுற்றிட்டு இந்த பக்கம் எடுக்கிறோம், கம்பை மாற்றுறோம். கம்பு கேட்ச் பண்ண உடனே நம்ம கையை மூடணும். எந்த கை ஓய்வாக இருக்குதோ அந்த கையை நம்ம ஜஸ்டில் டச் பண்ணி எடுக்கலாம். இப்படியே வச்சுக்கலாம். இல்லை இப்படி இருந்தால் ஒரு கை அது ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம கையை டச் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் சுற்று. இது நீண்ட நேரம் செய்யலாம். கை வந்து அந்த அளவுக்கு பெயின் இருக்காது. இதை நாளுக்கு நாள் வந்து நம்ம இதனோட சுற்றுடைய வேகத்தை அதிகப்படுத்தணும்.
இப்போ இந்த சுற்று பயிற்சி எடுத்துட்டு இதை நடந்து பயிற்சி செய்யணும். இந்த மாதிரி நம்ம சுற்று வந்து நல்லா தரமாக பயிற்சி செய்து பழகி கொள்ளணும். நம்ம தினந்தோறும் போடக்கூடிய பதிவுகளை பார்த்து பயிற்சி செய்யுங்க. அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.